வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி வவுனியாவில் கையெழுத்து போராட்டம் இன்று இடம்பெற்றது. போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் வவுனியா தபால் நிலையத்துக்கு முன்பாக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வவுனியாவில் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் இடம்பெறும் தனியார் விருந்தினர் விடுதிக்கு முன்பாக கட்சியின் பொதுச்சபை உறுப்பினர்களால் பதாகை ஒன்று இன்று காட்சிப்படுத்தப்பட்டது. இந்த பதாகையில் நீதிமன்ற வழக்குகளை மீளப்பெறு, பொதுச்சபையை உடனடியாக கூட்டு, யாப்பின்படி தலைவர் உட்பட யாரையும் வெளியேற்றும் அதிகாரம் மத்திய குழுவுக்கு கிடையாது என்பதை ஏற்றுக்கொள், இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பொதுச்சபையால் நியமிக்கப்பட்ட தேர்தல் நியமன குழுவை இயங்கவிடு, மத்திய குழுவின் பலவீனமான தீர்மானங்களால் Tamil தேசியத்தை அளிக்கும் பணிகளை செய்யாது என்ற விடயங்கள் அதில் எழுதப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. வவுனியாவில் பெருங்காடுகளில் ஏக்கர் கணக்கான காணிகளில் ராணுவ முகாம் அமைந்துள்ளது. ஆனால் கால்நடைகளுக்கான மேய்ச்சல் தரை அமைப்பதில் மாத்திரம் திணைக்களங்கள் அக்கறை இல்லாமல் செயல்படுவதாக வவுனியா ஒருங்கிணைப்பு குழுவில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் தமிழீழ விடுதலை புலிகளால் பாதுகாக்கப்பட்ட Tamil மக்களின் பெருமளவான விவசாய மற்றும் குடியிருப்பு நிலங்களை தற்போது வனவள திணைக்களம் அபகரித்துள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இவ்வாறு வனவள திணைக்களத்தால் அடாவடித்தனமாக அபகரிக்கப்பட்டுள்ள காணிகள் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இலங்கைக்கு கடந்த வாரம் படகில் சென்றுள்ள மியன்மார் ரோஹிங்கியா புகலிட கோரிக்கையாளர்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா மனிதாபிமான புகலிடத்தை வழங்க வேண்டும் என்று நாற்பத்தி ஏழு சிவில் சமூக அமைப்புகள் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றன. இலங்கையுடனான ஒத்துழைப்பை பலப்படுத்துவதற்கு மோல்டா அர்ப்பணிப்புடன் செயலாற்றுவதாக தெரிவித்த மோல்டா உயர்ஸ்தானிகர் ரூபன் கவுசி இருதரப்பு உறவுகளை தொடர்ந்தும் பலப்படுத்துவதன் முக்கியத்துவம் தொடர்பில் பிரதமர் ஹரணி அமரசூரியாவுடனான சந்திப்பில் உரையாடியிருக்கிறார். வடமாகாணத்தில் பரீட்சை உள்ளிட்ட கல்வி நடவடிக்கைகளுக்காக மாணவர்களிடமிருந்து பணம் அறவிடும் நடவடிக்கை கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை மாகாண ஆளுநரிடம் முன்வைத்திருப்பதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத வேட்பாளர்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க குறிப்பிட்டிருக்கிறார். உள்ளூராட்சி மன்ற மற்றும் மாகாண சபை தேர்தல்களில் போட்டியிடுவதற்கான கூட்டணி அமைப்பது தொடர்பில் Sri Lanka சுதந்திர கட்சி தலைமையில் பல்வேறு தரப்பினருடன் ஏற்கனவே பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டு விட்டதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் துமிந்த திசநாயக்கா தெரிவித்திருக்கிறார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி மேஜர் நெவில் வன்னியாராச்சி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று நான்கு மணி நேரம் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். அந்த தரப்பினர் சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை ஈட்டியமை தொடர்பில் விசாரிப்பதற்காகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று முன்னிலையாகியிருந்தார். நாடாளுமன்ற இணையதளத்தில் நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்காராவின் பெயருக்கு முன்பாக தவறாக பட்டம் குறிப்பிடப்பட்டமை தொடர்பில் அந்த இணையதளத்தில் தகவல்களை உள்ளீடு செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த மேலும் இரண்டு உத்தியோகத்தர்களிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் வாக்குமூலத்தை பெற்றிருக்கிறார்கள். மின்சார கட்டணம் தொடர்பில் பொதுமக்கள் கருத்துக்களை கேட்டறியும் நடவடிக்கை ஆரம்பமாகியிருக்கிறது. அஸ்வெசும கொடுப்பனவை பெறும் குடும்பங்களுக்கு செலுத்தப்பட வேண்டிய நிலுவைத் தொகையை வழங்க தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. சந்தையில் முட்டையின் விலை குறைவடைந்துள்ள போதிலும் முட்டை சார்ந்த வெதுப்பக உற்பத்தி பொருட்களின் விலை தொடர்ந்தும் அதிகரித்து காணப்படுவதாக நுகர்வோர் குற்றம் சாட்டியுள்ளார்கள். சதோச விற்பனை நிலையங்கள் மூலம் நாளாந்தம் முன்னூறு மெட்ரிக் டன் அரிசி சந்தைக்கு வெளியிடப்படுவதாக லங்கா சதோச லிமிடெட் நிறுவனத்தின் தலைவர் சமிந்த பெரேரா தெரிவித்திருக்கிறார். இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் அறிக்கையின்படி பண்டிகை காலத்தின் போது மனித பாவனைக்கு தகுதியற்ற உணவுகளை விற்பனை செய்த முன்னூற்றி எண்பத்தி ஒரு கடைகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஒன்பது மில்லியன் ரூபாவை லஞ்சமாக பெற்ற குற்றச்சாட்டில் மேல்மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் ஒருவரும் வர்த்தகர் ஒருவரும் பிட்டகொட்ட பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கிளிநொச்சியில் நேற்று முன்தினம் மாலை ஊடகவியலாளர் ஒருவரை ஏ ஒன்பது வீதியில் வைத்து தாக்கி கருப்பு நிற வாகனம் ஒன்றில் கடத்த முயற்சித்த சந்தேக நபர்கள் இருவரையும் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். கிராந்திரக்கோட்டை திப்பிட்டிய பிரதேசத்தில் உள்ள வனப்பகுதியில் சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்த காட்டு யானையின் சடலம் நேற்று மாலை மீட்கப்பட்டிருக்கிறது. தியத்தலாவை ஹப்புத்தலை தொடருந்து மார்க்கத்தில் முப்பத்தி எட்டாவது தொடருந்து சுரங்கப்பாதைக்கு அருகில் நேற்று மாலை தொடருந்தோடு மோதி ஒருவர் உயிரிழந்திருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. ரத்தினபுரி எகலியகுட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புலதகுக பிட்டிய பிரத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு மாமியார் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். வவுனியா சிதம்பரபுரம் பிரதேசத்தில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் இளைஞர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். மட்டக்களப்பு கல்லடி பழைய பாலத்தில் பெண்களால் முன்னெடுக்கப்பட்டு வரும் சந்தை நேற்று இனந்தெரியாத நபர்களால் தீக்கிரையாக்கப்பட்டு சேதமாக்கப்பட்டிருக்கிறது. காலி கோட்டையின் பழைய நுழைவாயில் இன்று முதல் தற்காலிகமாக மூடப்படுகிறது. எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரை பராமரிப்பு பணிகளுக்காக அந்த வாயில் கதவு தற்காலிகமாக மூடப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் டெங்கு நோயின் தாக்கம் அதிகரித்து வருவதாக மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கேதீஸ்வரன் தெரிவித்திருக்கிறார்.
இலங்கையின் சில பகுதிகளில் இன்று மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இன்று நேபாளம் செல்கிறார். முன்னதாக ரணில் விக்ரமசிங்கே இந்தியாவுக்கான பயணத்தை மேற்கொண்டிருந்த போது முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் உடலுக்கும் இறுதி மரியாதையை செலுத்தியிருந்தார். மறைந்த இந்தியாவின் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் உடலுக்கு இன்று பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியுள்ளார். இந்திய செய்திகளில் இந்தியாவில் தனிநபர் மாதாந்த குடும்ப செலவு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நிதியாண்டில் ஒன்பது சதவீதம் அதிகரித்துள்ளது. முன்னாள் பிரதமரும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான மன்மோகன் சிங்கின் பூத உடல் இன்று தகனம் செய்யப்பட்டது. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்குக்கு நினைவிடம் அமைக்க இடம் ஒதுக்குவதாக ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதியளித்திருக்கிறார். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்குக்கு நினைவிடம் அமைக்க இடம் ஒதுக்குவதாக ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதியளித்திருக்கிறார். எங்கள் குடும்பத்தில் ஒருவர் மறைந்ததைப் போல் உணர்கிறோம், ஒட்டுமொத்த கிராமமே கவலையில் மூழ்கியுள்ளதாக மன்மோகன் சிங் அவர்கள் பிறந்த பாகிஸ்தானில் உள்ள காச் கிராம மக்கள் தங்கள் இரங்கலில் இதனை குறிப்பிட்டுள்ளார்கள். விஜயகாந்தின் நினைவு நாளையொட்டி பேரணிக்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் தடையமீறி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினர் பேரணியில் ஈடுபட்டார்கள். விஜயகாந்தின் நினைவு நாளையொட்டி அவரது நினைவிடத்தில் முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆகியோர் அஞ்சலி செலுத்தியுள்ளார்கள். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் தொடர்ந்த அவதூறு வழக்கை நீதிமன்றம் விசாரணைக்கு நேற்று ஏற்றுக்கொண்டது. வடகிழக்கு டெல்லியின் அவநிலை குறித்து அரவிந்த் கெஜ்ரிவால் அரசுக்கு எதிராக வடகிழக்கு டெல்லி மக்களவை தொகுதி பாரதிய ஜனதா கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் மனோஜ் திவாரி நேற்று குற்றப்பத்திரிகையை வெளியிட்டார். அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் மாணவி பாலியல் வன்கொடுமை தொடர்பான வழக்கில் தமிழக அரசு மற்றும் காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் சரமாரி கேள்வி எழுப்பியதோடு அறிக்கை தாக்கல் செய்யவும் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தேனி அருகே ஏற்காட்டுக்கு சுற்றுலா சென்ற வேன் மீது கார் மோதிய விபத்தில் மூன்று பேர் சம்பவ இடத்திலே பலியாகினார்கள். பதினெட்டு பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். மும்பையில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட ஹபீஸ் சயீத்தின் உறவினரும் தடை செய்யப்பட்ட ஜமாத் உத்தவா அமைப்பின் துணைத் தலைவருமான ஹபீஸ் அப்துல் ரஹ்மான் மக்கி பாகிஸ்தானில் மாரடைப்பால் நேற்று மரணமடைந்தார். குடியேறுவதற்காக அல்லாமல் பிற காரணங்களுக்காக தற்காலிகமாக அமெரிக்காவுக்கு செல்ல இரண்டாவது ஆண்டாக பத்து லட்சத்துக்கு அதிகமான இந்தியர்களுக்கு நுழைவு விசா வழங்கப்பட்டிருப்பதாக டெல்லியில் உள்ள அமெரிக்க தூதரகம் தெரிவித்திருக்கிறது. அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான சலிவனை மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நேற்று சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்.
அமெரிக்காவின் ஓகியோ மாகாண சபையால் நிறைவேற்றப்பட்டுள்ள மசோதாவுக்கு கவர்னர் மைக் டெவனால் ஒப்புதல் அளித்துள்ளதை தொடர்ந்து இந்து மாணவர்களுக்கு தீபாவளி விடுமுறை மற்றும் பள்ளி ஆண்டுக்கு இரண்டு இந்து விடுமுறைகள் அளிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே கட்டப்பட உள்ள உலகின் மிகப்பெரிய அணையால் இந்தியாவுக்கு பாதிப்பு ஏற்படாது என்று சீனா தெரிவித்துள்ளது. Chennai யில் ஆவணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் குறைந்துள்ளது. ஆவணத்தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாவுக்கும் சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்பது ரூபாவுக்கும் விற்கப்படுகிறது. உலகச் செய்திகளில் ரஷ்யாவை நோக்கி சென்று கொண்டிருந்த தங்கள் விமானம் விழுந்து நொறுங்கியதன் எதிரொலியாக அந்த நாட்டின் பல்வேறு நகரங்களுக்கான தங்கள் விமான போக்குவரத்தை அஜர்பைஜான் ஏர்லைன்ஸ் நிறுத்தி வைத்துள்ளது. அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட அதிநவீன எஃப் சிக்ஸ்டீன் ரக விமானத்தை உக்ரைனின் சபோரிசியா பகுதியில் தாங்கள் சுட்டு வீழ்த்தியிருப்பதாக ரஷ்யா தெரிவித்திருக்கிறது. யெமனில் இஸ்ரேலிய தரப்பினரின் தாக்குதல்கள் அதிகரித்துள்ள போதிலும் தங்களது பதில் தாக்குதல் தொடர்ந்து நடத்தப்படும் என்று ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தென்கொரிய இடைக்கால அதிபராக நியமிக்கப்பட்டுள்ள பிரதமர் கண்டக் சூவையும் பதவி நீக்கம் செய்வதற்கான தீர்மானம் நாடாளுமன்றத்தில் நேற்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் தென்கொரிய நிதியமைச்சர் சோய்சங் மொக் அந்த நாட்டின் தற்காலிக அதிபராகியிருக்கிறார். Germany நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் அடுத்த அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் டிக்டாக் செயலியை தடை செய்யும் சட்டத்தை நிறைவேற்றுவதை தற்காலிகமாக நிறுத்தும்படி உச்சநீதிமன்றத்தை கேட்டுக் கொண்டுள்ளார். மொரோக்கோ கடல் பகுதியில் நாட்டுப்படகு மூழ்கியதில் அறுபத்தி ஒன்பது அகதிகள் உயிரிழந்தது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் ஸ்பெயின் நாட்டுக்கு கடல் வழியாக புலம்பெயர்ந்து செல்ல முயன்ற பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாக ஸ்பெயின் இடப்பெயர்வு உரிமைகள் குழு அறிக்கையொன்றை இது தொடர்பாக வெளியிட்டிருக்கிறது. மலேசியாவின் திரங்கானு மாநிலத்தில் இன்று முதன்முறையாக ஒருவருக்கு பொது இடத்தில் பிரம்படி கொடுக்கப்பட்டுள்ளது. ஷரியா சட்டத்தின் கீழ் நாற்பத்தி இரண்டு வயது நம்பிய அப்பண்டி அவாங்குக்கு அந்த தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. சீனாவின் சுவாய் நகரில் கூட்டத்துக்குள் காரை செலுத்தியவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. உலகளவில் கூடுதலாக நாற்பத்தி ஒரு நாட்களுக்கு சுட்டரிக்கும் வெப்பத்தை மக்கள் அனுபவித்ததாக பருவநிலை ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மனித நடவடிக்கைகளால் அந்த நிலை ஏற்பட்டதாக அவர்கள் தெரிவித்தார்கள். இந்த ஆண்டே ஆக வெப்பமான ஆண்டாக பதிவாகியிருக்கிறது. ஜப்பானின் கிழக்கு மேற்கு வட்டாரங்களிலும் கடற்கரையொட்டிய மலைப்பகுதிகளிலும் கடும் பனிப்பொழிவு ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுசுகி மோட்டார்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் தலைவரும் இந்திய கார் சந்தையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய தொழிலதிபரான ஒசாமு சுசுகி தனது தொன்னூற்றி நான்காவது வயதில் காலமானார்.
விளையாட்டுச் செய்திகளில் இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான முதலாவது இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டி இன்று இடம்பெறுகிறது. மேற்கிந்திய தீவுகள் மகளிர் அணிக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட்டில் இந்திய மகளிர் அணி ஐந்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் நேற்று வெற்றி பெற்றது. இலங்கை கிரிக்கெட்டை மீண்டும் சிறந்த இடத்துக்கு கொண்டுவர இலங்கையின் முன்னாள் கிரிக்கெட் வீரர்களான குமார் சங்ககார மற்றும் லசித் மலிங்க ஆகியோர் பயிற்சியாளர் சனத் ஜெயசூர்யாவுக்கு தங்கள் நுண்ணறிவுகளை வழங்கி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. டென்னிஸ் தொடர்கள் தொடங்குவதற்கு முன்பு ஒவ்வொரு ஆண்டும் புதிதாக நடைபெறும் கடினத்தரை டென்னிஸ் போட்டியான யுனைடெட் கோப்பை டென்னிஸ் நேற்று Australia வின் பெர்த், சிட்னி நகரங்களில் தொடங்கியுள்ளது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி நாலு ரூபாய் தொன்னூற்றி ஏழு சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி ஒன்பது ரூபாய் ஐந்து சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ரெண்டு ரூபாய் நாற்பத்தி எட்டு சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி ஐந்து ரூபாய் முப்பத்தி ஏழு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி இருபத்தி நாலு ரூபாய் பதினாறு சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி நாலு ரூபாய் அறுபத்தி இரண்டு சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய் எண்பத்தி ஏழு சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி ஏழு ரூபாய் முப்பத்தி ஆறு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி இரண்டு ரூபாய் தொன்னூற்றி ஐந்து சதம், இந்திய பெறுமதியில் ஐம்பத்தி மூன்று ரூபாய் ஏழு சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கு அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.